திசு வளர்ப்பின் அடிப்படை கொள்கைகள். இது உங்களுக்கு பாட்னியில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஃபிஃப்த் லெசனில் இருக்கக்கூடிய ஒரு important question, five mark questions, நல்லா படிச்சுக்கோங்க. திசு வளர்ப்பின் அடிப்படை கொள்கைகள். திசு வளர்ப்பில் வந்து திசு வளர்ப்புனா என்ன? ஒரு சின்ன பிளான்ட்டோடைய ஒரு சின்ன பீஸை வச்சு அதுலேருந்து செடி லார்ஜ் ஸ்கேல் அளவில் ஒரு செ கொஞ்சோண்டு ஒரு பிரி பிரிக்கூறு அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன ஒரு பிளா பீஸை வச்சு அதுலேருந்து நிறைய அளவு செடிகளை வளர்க்குறது தான் ஏன்னா திசு வச்சு வளர்க்குறது தான் திசு வளர்ப்பு. இதில் ஒரு நாலு பேசிக் கொள்கைகள் வச்சு தான் பண்ணுறாங்க. அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். முழு ஆக்குத்திறன், வேறுபாடுறுதல், மறு வேறுபாடுறுதல், வேறுபாடு இழத்தல் போன்றவையாகும். இந்த நாலு கேரக்டர்ஸ் இது வந்து பிளான்ட்டோடைய பேசிக் கேரக்டர்ஸ், தாவரத்துடைய அடிப்படை கேரக்டர்ஸ். அந்த கேரக்டரை வச்சு தான் திசு வளர்ப்பு முறையில் பயோடெக்னாலஜியில் புதிய புதிய பிளான்ட்டெல்லாம் உருவாக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா முழு ஆக்குத்திறன், டோட்டி பொட்டன்சி. அதாவது ஒரு பிளான்ட்டுடைய ஒரு செடியோட இலையோ தண்டோ ஏதோ அந்த பிளான்ட்டோடைய சின்ன பீஸை வச்சு அதோடைய மரபியல் திறன், திறன்ங்கிற வார்த்தையை பாருங்கள், மரபியல் திறன்களை கொண்டுள்ள உயிருள்ள தாவர செல்களை இந்த செல்லை ஒரு ஊடகத்தில் வச்சு வளர்த்து அதுலேருந்து ஒரு முழு தாவர இந்த இலையை வச்சு அதுலேருந்து ஒரு புது பிளான்ட்டை உருவாக்கிடுவாங்க. அந்த வளர்ச்சியடையும் பண்பே முழு ஆக்குத்திறன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இலைன்னு சொன்னேன். ஒரு செல்லு, அந்த செல்லை ஒரு தகுந்த ஊடகத்தில் வச்சு சரியான சூ சூழ்நிலையில் நம்ம வளர்க்கும்போது அது முழு தாவரமாக வளர்ச்சியடையும் பண்பே முழு ஆக்குத்திறன். இங்கே உங்கள் புக்கில் வந்து இந்த படம் கொடுத்துருக்காங்க. முழு ஆக்குத்திறன்ஸ்க்கு ஒரு கேரக்டருக்கு கேரக்டர்லேருந்து ஒரு சின்ன பீஸை கட் பண்ணி அதை வந்து லேபில் வச்சு அந்த இதை வந்து சின்ன பீஸை வந்து பிரிக்கூறுன்னு சொல்கிறாங்க. லேபில் வச்சு வளர்க்கும்போது அதுலேருந்து ஒரு புதிய செல்கள் செல்கள்லாம் தோணும், குரூப் ஆஃப் செல், அதை வந்து கேலாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து ஃபஸ்ட்டு உருவாக்கக்கூடிய கரு, அதுலேருந்து உருவாக்குற அடுத்த கரு, அதுலேருந்து வேர், பிளான்ட்டு எல்லாம் வளர ஆரம்பிக்கும். அந்த நாட்டிலேருந்து புது கேரக்டர் வரும். இதுதான் முழு ஆக்குத்திறன்ஸ். முழு ஆக்குத்திறன் என்றால் என்ன? டூ மார்க் த்ரீ மார்க் கேட்பாங்க. அப்போ இந்த டயக்ராம் போட்டு எழுதணும். ஸோ இதில் ஒரு நாலு பேசிக் கொள்கைகள் இருக்குது திசு வளர்ப்பில், என்னன்னு பார்ப்போம். வேறுபாடுறுதல், செல்களின் உயிரிய வேதியியல் மற்றும் அமைப்பிய மாற்றங்களை ஏற்படுத்தி அவற்றை சிறப்பான அமைப்பு மற்றும் பணியினை மேற்கொள்ள செய்தல். ஏதோ ஒரு செல்லு, ஃபார் எக்ஸாம்பிள் நுனியாக்கு திசு ஒரு பிளான்ட் இருக்குனாக்கா இந்த பிளான்ட்டுடைய நுனியாக்கு திசு, இது பிளான்ட்டு, இந்த பிளான்ட்டுடைய நுனியில் இருக்குல்லையே அந்த செல்லு, அந்த நுனியிலேருந்து தான் செல்லு வளரும், பிளான்ட் வளரும், இலை பூ எல்லாமே வளரும். இதை வந்து நிறைய வேதியியல் முறையில் லேபில் வச்சு வேதியியல் முறையில் அவற்றை சிறப்பான அமைப்பு செல்களில் உயிர் வேதியியல் மற்றும் அமைப்பிய மாற்றங்களை ஏற்படுத்தி அவற்றை சிறப்பான அமைப்பு மற்றும் பணியினை மேற்கொள்ள செய்தல். அது இலையாகவோ தாவரத்தினுடைய தண்டாகவோ வேராகவோ மாற்றி செடியை வளர செய்தல் அந்த நுனி செல்லை வச்சு. இது வந்து நம்ம நுனி செல், நுனியாக்கு திசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேருந்து நிலைத்த திசு உருவாகி வேறு த அதுலேருந்து தண்டு இலை எல்லாம் உருவாகி பூவெல்லாம் உருவாகி டிஃப்ரென்ஷியேஷன் ஆகிறது.
மறு வேறுபாடுறதுனா என்ன? ஏற்கனவே வேறுபாடுற்ற ஒரு செல், அது வந்து நிலைத்த திசு. இப்போ இந்த பிளான்ட்டே எடுப்போமே, இந்த பிளான்ட்டில் வந்து இந்த இது மொத்தமாக இருக்குது. இதை நம்ம பதியம் போட்டு நம்ம செடியை மண்ணுக்குள்ளார வச்சு அதுலேருந்து புது செடியை வாங்க. லேபில் என்ன செய்வாங்க, இந்த வேறுபாடுற்ற அந்த செல்லுலேருந்து இந்த நிலைத்த செல்லேருந்து ஒரு பீஸை எடுத்து, இது நிலைத்த செல், இது இதுலேருந்து ஒரு பீஸை எடுத்து ஒரு செல் ஒரு செல் மேலும் வேறுபாடுற்று மற்றொரு செல்லாக மாற்றமடைதல். அதாவது அந்த நல்ல மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பீஸை கட் பண்ணி அது ஒரு ஊடகத்தில் வளர்த்து அதுலேருந்து கேலாஸ் திசு உருவாகி செல் கூறுகள் உருவாகி அதுலேருந்து முழு தாவரமாக உருவாவதை மறு வேறுபாடுதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வேறுபாடு இழத்தல்னா என்ன? முதிர்ச்சி அடைந்த செல்கள், நல்ல வளர்ந்த செல், நிலைத்த திசு வந்து ஒரு காயத்தினாலேயோ அடிபட்டதுனாலேயோ வெட்டி நம்ம மரத்தை வெட்டி களையெல்லாம் கழிச்சு விட்டா அதுலேருந்து புதுசாக செல் வரது இல்லையா, ஆக்கு திசு வந்து புதுசாக செல் உருவாகுது இல்லையா, அது அந்த எக்ஸாம்பிள் மாதிரி அதை வச்சுக்கலாம். நம்ம ஆக்கு திசுவாக மாறி கேலாஸ் போன்ற திசு உருவாக்கும் நிகழ்ச்சி. கேலாஸ்னால் அதுலேருந்து செல்லுலேருந்து புதுசாக நிறைய செல் கூட்டமாக செல்கள்லாம் உருவாகுதுன்னா அது கேலாஸுங்கிறோம். வேறுபாடு இழத்தல், இந்த நிகழ்ச்சியை வேறுபாடு இழத்தல்ங்கிறாங்க. ஸோ இந்த மூணு ப்ராசஸில் தான் வந்து இதோடைய அடிப்படை கொள்கைகள், திசு வளர்ப்பின் அடிப்படை கொள்கைகள். அதாவது முழு ஆக்குத்திறன், வேறுபாடுறுதல், மறு வேறுபாடுதல், வேறுபாடு இழத்தல். அதாவது உயிருள்ள தாவர திசுகள், திசுக்கள் செல்லெல்லாம் சேர்ந்து திசு, திசுவெல்லாம் சேர்ந்து தான் நம்ம உறுப்புன்னு சொல்லுவோம். அப்போ நிறைய கூட்டமாக இருக்கக்கூடிய அந்த செல்லை தான் நம்ம காலாஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா. அதில் நிறைய செல்கள் உருவாங்கல்ல, அதுலேருந்து நம் திசுகள் வேறுபாட்டு வேறுபாடுறுதலும் வேறுபாடு இழத்தலும் உள்ளார்ந்த ஒரு செடியோடைய ஒரு தாவரத்தோடைய ஒரு அமைப்பு இதுதான். அது முழு ஆக்குத்திறன் பெற்று ஒரு புது செடியாக வருது. ஸோ இது வந்து திசு வளர்ப்பின் அடிப்படை கொள்கை. இது முக்கியமான ஃபைவ் மார்க் கொஸ்டின், எக்ஸாம்க்கு வரும், நல்லா படிச்சுக்கோங்க.